அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புல்லறிவாண்மை, kural எண் 848. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். ஒருவன் சொல்லுவதையும் கேட்க மாட்டான், தானும் அதை அறிந்து உணரமாட்டான். அப்படிப்பட்டவனுடைய வாழ்நாள் அந்த உயிர் போகும் அளவுக்கு மற்றவர்களுக்கு துயரத்தை தரும். The person who doesn't listen to others' suggestions and also doesn't know by himself will produce trouble and diseases for others till his lifetime. என்ன குறளுங்க? அதாவது சொல் புத்தி, சுய புத்தி, ரெண்டு புத்தி இருக்குது. சுய புத்திங்கிறது தானாக வர்றது, சொல் புத்திங்கிறது மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டு வர்றது. இன்னைக்கு நாமெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய சுய புத்தி மட்டுமல்லவங்க. சுய புத்தி இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க, கூட சொல் புத்தியும் சேரணும். எப்படி ஒரு தேநீர் அருந்தும் பொழுது அதில் அந்த தேநீர் தூளும் சர்க்கரையும் சரிவிகிதத்தில் கலந்து சரியான சூடில் கொடுக்கப்படும் பொழுது அதனுடைய சுவை கூடுகிறதோ, அது மாதிரி நமக்கு சுய புத்தியும் சொல் புத்தியும் சரிசமமான அளவில் நம்மிடம் இருந்தால் நாமும் எப்பொருள் யார் கேட்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொல்லிட்டார். மெய்ப்பொருள் கண்ட அந்த ஆலோசனையை கேட்டு ஏற்றுக்கொண்ட பிறகு நாமும் நமது வாழ்க்கையும் ஒரு சுவையான தேநீர் போல இனிக்கும். அப்போ இந்த மாதிரி ரெண்டுமே செய்யறதில்லை, திருப்பி திருப்பி சொன்னாலும் கேட்கறதில்ல, சுயமாகவும் இது வந்து தவறுன்னு தெரியறதில்லை. மறுபடியும் மறுபடியும் போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம். அப்போ அந்த பிரச்சனையில மாட்டும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து ஒருத்தர் மீட்டு கொண்டு வர்றது யாரு? அவனுடைய உறவுகள், குடும்பம், உற்ற நண்பர்கள், நெருங்கியவர்கள், இவங்க தான் வந்து காப்பாற்றுவாங்க. அப்போ என்ன ஆகும்? அவங்களுக்கு அது ஒரு நோய் தானே, இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் நோய் தானே. இப்போ டாஸ்மாக்கில் போய் மது குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறான். அவனை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துறது யாரு? கூட போய் குடித்தவனா இருக்கலாம், கொஞ்சம் கம்மியாக குடித்தவனா இருக்கலாம், அல்லது குடிக்காதவனா இருக்கலாம், அல்லது அவனுடைய பெண்டு பிள்ளைகளாக இருக்கலாம். இது இவங்களுக்கு ஒரு பெரனியல் டிசீஸ்ன்னு சொல்கிற மாதிரி வாழ்நாள் பூரா ஒரு துயரம் தானே அவன் மாறுற வரைக்கும். சில பேர் அதிவேகமாக வண்டி ஓட்டுவார்கள், ஹெல்மெட் போட மாட்டார்கள் இருசக்கர வாகனத்தில். அந்த மாதிரி இளைஞர்கள் ஓட்டும் பொழுது அந்த பெற்றோர்களுக்கு அது அவனுடைய ஆயுள் பூரா அது ஒரு அந்த மாதிரியே சொல்கிறத கேட்காம செஞ்சுக்கிட்டே இருந்தானா ஒரு துயர் தானே. நல்லா படி, நீ நல்ல நிலைக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறோம். அது கேட்காம அந்த மாணவன் படிக்காமே இருந்தால் அவன் ஆயுள் பூரா அந்த பெற்றோர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் அது ஒரு துயர் தானே.
நீ கற்பழிப்பது குற்றம், கொலை செய்வது குற்றம் என்பது இந்திய தண்டனை சட்டத்தில் இருக்கிறது. நேற்று கல்கத்தாவில் ஒரு மருத்துவரை கொலை செய்தார்களே கற்பழித்து, அந்த கயவர்களுக்கு அது தெரியாதா? அது தண்டனை என்று அவர்களுக்கு மற்றவர்கள் எத்தனை முறை சொல்லி இருப்பார்கள், எத்தனை வீடியோக்களில் ஒளிக்காட்சியில் அவர்கள் பார்த்திருப்பார்கள். இப்படி கொஞ்சம் கூட இந்த மனித இரக்கமே மனித தன்மையே இல்லாமல் செய்த இந்த நாய்களை என்ன தண்டனை கொடுப்பது? இந்த இடத்துல நான் வந்து வள்ளுவர் சொல்றதை இதை வந்து ஒரு தூக்கு தண்டனை கொடுன்னு சொல்ற மாதிரி தான் நினைக்கிறேங்க. அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் அவன் மற்றவனுக்கு நோய் கொடுப்பான், அந்த நோயை போக்கிடு, அந்த உயிரை போக்கிடு, அந்த நோய் தீர்ந்து போயிருன்னு வள்ளுவர் தூக்கு தண்டனைக்கு ஆதரவாக பேசுறாருன்னு தான் நினைக்கிறேன். அந்த உயிரை போக்க வேண்டும் என்று பேசுறாருன்னு நினைக்கிறேன். என்னுடைய நீதிமன்றத்தில் அவனுக்கு தண்டனை என்ன தெரியுங்களா? தூக்கு தண்டனை எல்லாம் கிடையாது. தூக்கு தண்டனை கொடுக்கணும், அவன் உயிர் போறல கொடுக்கணும், அது கூட தூக்கு தண்டனை கிடையாது, உயிர் போகணும். ஆனால் எப்படி போகணும்னா, எந்த கண்கள் அந்த பெண்ணை காம வெறியோடன் உற்று நோக்கியதோ அந்த கண்கள் தோண்டி எடுக்கப்பட வேண்டும். எந்த உதடு அவளுடைய உதரை முத்தமிட்டதோ, எந்த பற்கள் அந்த அந்த அபலையனுடைய உடம்பை கடித்ததோ அந்த பற்கள் ஒவ்வொன்றாக சுத்தியல் கொண்டு, இது எல்லாமே அவன் உயிரோடு இருக்கும்போது சுத்தியல் கொண்டு தட்டி எடுக்கப்பட வேண்டும். அவன் உதடுகள் கிழிக்கப்பட வேண்டும். எந்த கைகள் அந்த பேதையினுடைய மார்பகங்களை கசக்கியதோ அந்த கைகள் வெட்டி எறியப்பட வேண்டும். எந்த ஆண் உறுப்பு அந்த பெண்ணை கற்பழித்ததோ அந்த ஆண் உறுப்பு அறுக்கப்பட வேண்டும். அவை அனைத்தும் நேரலையாக ஒளிபரப்பப்பட வேண்டும். அப்ப எந்த மனுஷனுக்காவது இதை பார்த்து திருப்பி இப்படி செய்யணும்னு தோணுங்களா? அதுக்கப்புறம் அவனை நிற்க வச்சு கல்லால் அடிச்சு, சவுதி அரேபியாவில் அரபு கண்ட்ரியில் பண்ற மாதிரி கல்லால் அடிச்சு அவனை கொல்லணுங்க அந்த படுபாவிகளை. இதுதாங்க என் நீதிமன்றத்தில் தண்டனை. இதையே தாங்க வள்ளுவர் சொல்றாரு. அப்படிப்பட்டவன் நோய், அந்த நோய் வந்து போகும் அளவுக்கு, அந்த உயிர் போகும் அளவுக்கு அவன் நோய் கொடுத்து கொண்டே இருப்பான் அப்படிங்கிறதான் இதை சொல்றார் வள்ளுவர். இதை பொதுப்படையாக எல்லாத்துக்கும் சொல்றாரு. ஆனால் நேற்று நடந்த அந்த துயரச் சம்பவத்தினுடைய பாதிப்பு எனக்கு மிக அதிகமாக இருக்கிறது. நிர்பயா போல், இந்த பெண் போல் இன்னும் எத்தனை பெண்கள் சீரழிவார்களோ என்ற ஒரு கொதிப்புத்தான் எனக்குள் இப்படி ஒரு காணொலியை போடச் செய்தது. இதை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள். இதற்கு நீங்கள் என்னுடைய கருத்துக்கு நீங்கள் வலு சேர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மருத்துவர்கள் அனைவரும் இன்னைக்கு போராடுறோம். நாங்கள் வந்து ஒரு நாள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்கிறோம். அதில் எந்த காமுகன்கள் எவனும் பாதிக்கப்பட போகிறதில்ல, சாதாரண நோயாளிகள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. அவங்க அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் இருக்கோம். ஆனால் இவனுங்களுக்கு தண்டனை அது அல்ல. சாத்வீகம் இங்கே வேலை செய்யாது, காந்தியம் இங்கே வேலை செய்யாது. இவனுங்களுக்கு தகுந்த தண்டனை அளிக்கப்பட வேண்டும். அந்த தண்டனை மற்றவர்களுக்கு பாடமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் ஆணித்தரமாக சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஏவவும் செய்கிலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவும் ஓர் நோய். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண திரளி அப்படியே கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், 7 4 நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.